ஆரஞ்சு சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசலாம். ஆரஞ்சு என்பது ஒரு சத்தான பழம். இதில் உள்ள வைட்டமின் சி உடன் நம் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. ஆரஞ்சு சாப்பிடுவதால் உங்கள் சருமம் பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். மேலும் ஆரஞ்சு நரம்பியல் சுகாதாரத்திற்கும் நல்லது. இது மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. ஆரஞ்சு சாப்பிடும்போது உங்கள் உடலில் நீர் அளவு அதிகரிக்கிறது. இதனால் நீரிழிவு மற்றும் உடல் எடை கட்டுப்பாட்டில் உதவுகிறது. இது மட்டுமல்ல, ஆரஞ்சு சாப்பிடுவதால் உங்கள் செரிமானம் மேம்படும். இதன் நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது. எனவே ஆரஞ்சு தினமும் சாப்பிடுவது உங்கள் உடலுக்கு ஒரு சிறந்த